இல்லையா? ஹதர் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்துல என்னதான் நம்ம படிச்சாலும் ஒரு கையளவு மார்க்கம் கையளவு கூட சொல்லல. ஒரு பறவை ஒரு கடலில் ஒரு சொட்டு தண்ணீர் எடுத்தா எவ்வளவு, அது அளவு கூட கிடையாது நீ படிச்சது. இப்ப அந்த அளவுக்கு நம்ம எவ்வளவுதான் கற்றாலும் அது ஒரு இமி அளவு தான், ஒரு துளி அளவு தான். நாம் கல்லாதது அது இமையளவு கடல் அளவு பறந்து விரிந்திருக்கு. இப்ப எவ்வளவு நம்ம படிக்க வேண்டி இருக்கிறது. அதனால நம்ம படிக்கிறதுல ஆர்வமா இருக்கணும். கூடுதலான விஷயங்கள் வாய்ப்பு கிடைக்குமே படிக்க வேண்டியது. ஆனா பேசிக்கான அடிப்படையான விஷயங்களை, படிக்க வேண்டிய விஷயங்களை கண்டிப்பா நம்ம படிச்சுதான் ஆகணும். அப்ப இதை வந்து என்ன செய்யறாங்க நூலாசிரியர், ஒரு முக்கியமான இப்லீஸ் வழி எடுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதமாக எதை சொல்லி காட்டுறாங்க? ஜஹாலா, அறியாமையை சொல்லி காட்டுறாங்க. இப்லீஸுடைய ஆயுதம் மனிதனுடைய அறியாமை. அறியாமையை அவன் பயன்படுத்திக்கிறான். என்னைக்கு அறிவுங்கிற வெளிச்சம் அவன் மனசுல உதயமாகுதோ அப்ப அவனுடைய உள்ளம் ஒளிரும் கோட்டையாக மாறும். ஒரு அழகான உதாரணத்தை சொல்லி காட்டுறாங்க. உள்ளம் என்பது ஒரு கோட்டையை போல். அந்த கோட்டையில் கண்ணாடிகள் இருக்கிறது, சுவர்கள் இருக்கிறது, அந்த கோட்டைக்கு காவலாளியும் இருக்கின்றான். பக்கத்திலே ஷைத்தான் ஒரு கொட்டகையை போடுகின்றான். அங்கிருந்து கொண்டு அவன் புகையை கிளப்பி விடுகின்றான். இந்த புகை கோட்டையின் சுவர்களில் எல்லாம் பரவுகிறது, கோட்டைக்குள் வருகிறது, அதனுடைய கண்ணாடிகளை எல்லாம் பழுது பார்க்கிறது. அப்ப இந்த காவலாளி இப்லீஸ் உள்ளக்க வரும்போது தடுத்து நிப்பாட்டினான்னா இப்லீஸை வரவிடாம தடுத்தரலாம். இந்த புகைகள் வரும்போதெல்லாம் அதை தடுத்து விட்டு அந்த கோட்டையை அவன் தூய்மை செய்தால் அந்த கோட்டை தூய்மையாகி கொண்டே இருக்கும். ஆனா என்னைக்கு நம்முடைய உள்ளத்தை நம்ம பரிசுத்தப்படுத்தாம விடுறோமோ, இந்த வெளிச்சம் நமக்கு இல்லாமல் போகிறதோ, மார்க்க அறிவு மார்க்க ஒளி என்ற அந்த வெளிச்சம் இல்லாமல் போகின்றதோ, அன்றைக்கு இப்லீஸ் உள்ளே நுழைந்து விடுவான். உள்ளே நுழைந்து உள்ளத்தை ஹராபாக்கி விடுவான், நாசம் செய்து விடுவான். இதை நம்ம மனசுல பதிய வைக்கணும். அதே மாதிரி நூலாசிரியர்கள் இன்னொரு சில விஷயங்களையும் அவங்க இந்த நூல்ல அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. என்னன்னா ஷஹவாத். இப்லீஸ் மனிதனை வழிகெடுப்பதற்கு வரக்கூடிய வழிகளில் ஒன்று ஷஹவாத். அதாவது ரெண்டு, ஒன்னு சுபஹாத், இன்னொன்னு ஷஹவாத். சுபஹாத்னா என்ன? சந்தேகங்கள். இப்லீஸ் சுபஹாத்துகளை ஏற்படுத்துவான். அதே மாதிரி ஷஹவாத்துகள், ஷஹவாத்துகள் என்றால் ஆசைகள், மார்க்கத்துக்கு மாற்றமான மனோ இச்சைகள், அதான் ஷஹவாத். இப்லீஸ் இந்த ரெண்டையும் வச்சுதான் அவனுடைய ஆயுதம். இப்லீஸ் சந்தேகத்தை ஏற்படுத்துவானா இல்லையா? அதை நபி அவர்களே சொன்னாங்க. அல்லாஹ்வா படைச்சது யாருன்னா எனக்கு சந்தேகமா இல்லையா? சந்தேகம். நம்ம தொழுதுகிட்டே இருப்போம், எத்தனை ரக்காய் தொழுதோம்னு என்ன செய்வான்? குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுருவான். தொழுகிறதே 4 ரக்காயத்து தான்.
2 ரக்காயத்து தான் ஃபஜர் தொழுகிறோம், 2 சஜிதா தான் செய்யறோம். ஆனா 2 சஜிதா செஞ்சாலும் செய்யற ரெண்டாவது சஜிதாவா முதல் சஜிதாவா அதுல நமக்கு குழப்பம் வருது. 4 4 ரக்காயத்தான், 40 ரக்காயத்து இல்ல, தொழுகிறது 4 ரக்காயத்து தான். ஆனா இந்த 4 ரக்காயத்துல மூணாவது ரக்காயத்து தொழுகிறோமா, ரெண்டாவது ரக்காயத்து தொழுகிறோமா, நாலாவது ரக்காயத்து தொழுகிறோமா, மறந்துடும். அப்ப இப்லீசுடைய வழி என்னன்னா சந்தேகத்தை ஏற்படுத்தி விடுறாரு. ஒழுவோட தான் தொழுவோம், ஆனா என்ன செய்வான், ஒழு முறிஞ்சிருக்குமே அப்படிம்பா. ஒழு முறிஞ்சிச்சா இல்லையா, சரி ஒழு செஞ்சுட்டு வருவோம் செஞ்சுவோம். ஒழு செஞ்சுட்டு வந்தாலும் கூட ஒழு முறிஞ்ச மாதிரி இருக்கே. இப்ப நபி அவர்கள் சொல்றாங்க, இது இப்லீசுடைய வேலை, இப்லீஸ் ஏற்படுத்தக்கூடிய வஸ்வாஸ், இடம் கொடுக்காதீங்க. கையை கழுவுவோம், 3 தடவை போதும் கழுவுறதுக்கு, 3 தடவை அதிகபட்சம் கழுவலாம். ஆனா இப்லீஸ் என்ன பண்ணுவான், நீ சரியா கழுவல, கழுவாட்டினா தொழுவ கூடாது. அப்ப என்ன செய்வான், 4வது தடவை கழுவான். கழுவி சில பேர் என்னது, ஒழு செஞ்ச இடத்துல உட்கார்ந்துகிட்டே இருப்பான், அங்க ஜமாத் தொழுகையும் முடிஞ்சு போயிடும். ஒழு சொல்றது செய்யற இடத்துல இருந்து அவன் வெளியே வர மாட்டான். என்ன செஞ்சு ஒழு செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு இப்லீஸ் போடுற விசுவாசம் என்ன, நீ ஒழு செய்யல, நீ சரியா கழுவல. சில பேர் குளிக்க போவாங்க, குளிக்க போனாங்கன்னா டேங்கில் உள்ள அவ்வளவு தண்ணியும் காலி. எதுக்கு அவ்வளவு தண்ணி எதுக்கு? இப்ப அவங்களுக்கு இப்லீஸ் போடுற ஒரு விசுவாஸ், நம்ம இன்னும் சரியா குளிக்கல, தண்ணி இன்னும் வேணும், இன்னும் குளிக்கணும், இன்னும் குளிக்கணும். அப்ப இந்த மாதிரி நம்ம சாப்பாட்டுல, நம்ம உடுத்துற ஆடைகள்ல, ஒளி செய்யறதுல, தண்ணீர்ல, இதே மாதிரி நம்முடைய அகீதாவுல வந்து இப்லீஸ் சந்தேகத்தை ஏற்படுத்துவான். அதனால இந்த ஹதீஸ்களை ஹதீஸ்கள் சரியான ஹதீஸ்கள் ஏத்துக்கணும். மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்கு. இமாம்கள் ஆதாரப்பூர்வமா நபிமொழிகளை உறுதிப்படுத்தி அதை துறை சார்ந்த அந்த பண்டிதர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, இது உண்மையான ஹதீஸ், இது சரியான ஹதீஸ், இது அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு சொன்னது, இதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற சாட்சியோடு ஆதாரத்தோடு கொடுத்துட்டாங்க. ஆனா இப்லீஸ் என்ன பண்றான், அதுல வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துறானா இல்லையா? இது மனிதர்கள் தொகுத்தது தானே, மனிதர்கள் தவறு செய்ய மாட்டார்களா, இமாம்கள் மனிதர்கள் இல்லையா? முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்தோடனே அப்ப ஹதீஸ் மேல உள்ள ஈமான் என்ன செய்யும், விழுந்துரும். அப்ப இது மாதிரி சுபஹாத்தை குர்ஆன்ல ஏற்படுத்தினா என்ன? அதே மாதிரி குர்ஆன் யார் தொகுத்தது? குர்ஆன் இறக்குனது அல்ல, ஆனா தொகுத்தது யார்? அல்லாஹ்வா தொகுத்தான்? அல்லாஹ்வுடைய ரசூல் தொகுத்தாங்களா? யாரு தொகுத்தது? சஹாபாக்கள். அப்ப அவங்களும் மனிதர்கள் தானே. அப்ப அந்த சுபஹாத்துக்கு ஹதீஸ்கள்ல இடம் கொடுத்து நம்ம வழிகிட்டு போனோம்னா அடுத்து எங்க வரும் அந்த வெளியீடு? குர்ஆன்ல வரும். அப்ப இங்கேயும் சந்தேகம் வரும். அப்ப இப்படித்தான் ஷைத்தான் இந்த சுபஹாத்துகளை, சந்தேகங்களை ஏற்படுத்த, ஹதீஸ்ல சந்தேகத்தை ஏற்படுத்துவான், குர்ஆன்ல சந்தேகத்தை ஏற்படுத்துவான், நம்முடைய இபாதத்துகள்ல சந்தேகத்தை ஏற்படுத்துவான், உணவுல சந்தேகத்தை ஏற்படுத்துவான். மனைவி கணவன் மனைவி வாழ்க்கை மத்தியில் கூட சந்தேகம். ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க. மார்க் என்ன சொல்லுது? தேவையில்லாம யூகம் பண்ணாதீங்க.
தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீங்க. ஈயாக்கும் வத்தன், தேவையில்லாத யூகங்கள் வேண்டாம் நபி அவர்கள் எச்சரிக்கிறாங்க. ஆனா இந்த என்ன செய்யறாங்க? இப்லீஸ் கணவன் மனைவி பிரிக்கணுமா? கணவன் மனசுக்குள்ள நிறைய சந்தேகங்கள் அள்ளி போட்டுருவான் மனைவியை பத்தி. மனைவி மனசுல நிறைய சந்தேகங்கள் அள்ளி போட்டுருவான் கணவனை பத்தி. சந்தேகங்கள் வலுக்கும், கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டுருவான். அவ்வளவுதான். இப்லீஸ் வந்து என்ன செய்வான்? இங்க வா, நான் உனக்கு சொன்ன வேலையை நீ கரெக்டா செஞ்சுட்டு வந்திருக்க, நீ என்ன பண்ண? அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கல்ல, அவங்களை பிரிக்காம விடல, நான் ஒரு வழியா அந்த ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டுட்டேன், நீ தான் உருப்படியான காரியத்தை செஞ்சிருக்க. அப்ப சைத்தான் எப்படி வழி கெடுக்கிறான்? சுபஹாத் தானே. இப்ப சந்தேகம் நம்ம நினைக்கிற சாதாரணது, அந்த சந்தேகம் தான் நெருப்பு. அது ஒரு சின்ன பொறி, அதை பொருத்தி ஹதீஸ்ல போட்டா முடிஞ்சு ஹதீஸ் காலி, குர்ஆன்ல போட்டா அப்புறம் குர்ஆன காலி. இப்படித்தான் கணவன் மனைவி மத்தியில போட்டா அந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. இப்ப இப்லீஸ் சுபஹாத்துகளை ஏற்படுறதெல்லாம் நூல்ல சொல்றாங்க நூலாசிரியர். அவன் சந்தேகங்களை ஏற்படுத்தி வழிகெடுப்பான், இது ஒரு வழி. அதே மாதிரி இப்லீஸ் இன்னொரு வழியிலே வழிகெடுப்பான். என்ன? ஷஹவாத். ஷஹவாத்னா என்ன? ஆசைகள், மார்க்கத்துக்கு மாற்றமான ஆசைகள். நமக்கு ஆசைகள் இருக்கலாம், தப்பு கிடையாது. உலகத்துல அல்லாஹ் எத்தனையோ ஹலால் ஆக்கியிருக்கான். ஹராம் அதிகமா இருக்கா, ஹலால் அதிகமா இருக்கா? எது அதிகமா இருக்கு சொல்லுங்க? எது அதிகமா இருக்கு? ஹலால் அதிகமா ஹராம் அதிகமா? தெரியலையா? ஹராம் அதிகமா? ஹராம் எது எது ஹராம் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாது, இந்த கூரிய கோரை பற்கள் உள்ள உயிரினங்களை சாப்பிடக்கூடாது, பறவைகள்ல தன்னுடைய காலால் பிடித்து வேட்டையாட கூட சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஹலால் ஹராம் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு தான். ஹலால் பார்த்தா நிறைய இருக்கு, ஹலால் தான் அதிகம். பழங்கள் என்னென்ன பழம், எல்லா பழங்களும் சாப்பிடலாம். இறைச்சி பார்த்தோம்னா ஆடு மாடு ஒட்டகம் இதெல்லாம் நம்ம சாப்பிடலாம். பறவைகள்ல இந்த சொன்ன இதை தவிர்த்து மற்ற எல்லா பறவைகளையும் சாப்பிடலாம். இப்ப அல்லாஹ் வந்து ஹலால தான் அதிகமா வச்சிருக்கிறான், ஹராம்கள் குறைவா தான் இருக்கு. ஆனா இப்லீஸ் என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த ஹராமான விஷயத்துல நமக்கு ஆசையை ஏற்படுத்துவான். நம்ம ஒரு காலம் நமக்கு ஹராம்ல ஆசை வந்துடக்கூடாது. அல்லாஹ் தடை செய்த விஷயத்தில் நமக்கு ஆசை வந்து விடக்கூடாது. அல்லாஹ் எதை ஹராமாக்கியிருக்கானோ அதை நம்ம வெறுக்கணும். ஆனா அல்லாஹ் இயல்பாக நமக்கு நம்ம உள்ளத்துல ஆசை வச்சிருக்கான். இயல்பாகவே நம்மளுடைய உடல்ல ஆசைகள் இருக்கிறது. அது எதுக்குன்னா இந்த உலகத்துல நம்ம வாழணுங்கிறதுக்காக.
பசி எல்லோருக்கும் இருக்கு. பசி எல்லோருக்கும் இருக்கா இல்லையா? இருக்கு. இப்ப பசிக்குதுங்கிறதுக்காக நம்ம ஹராமான பொருளை போய் சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. ஹலாலும் இருக்கு. ஹலாலான பொருளை தான் நம்ம என்ன செய்யணும்? நம்ம சாப்பிடணும். இப்ப ஏன் அல்லாஹ் அந்த பசியை கொடுக்குறான்? இந்த பசின்னு ஒண்ணு இருந்தாதான் மனிதன் சாப்பிடுவான். அவன் சாப்பிட்டாதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இந்த உணவுக்காக அவன் உழைப்பான். இந்த உணவுக்காக அவனுடைய மனைவி பிள்ளைகளுக்காக அவன் உழைப்பான். உலகம் இயங்கும். இப்போ உலகம் இயங்கணும்னா இந்த பசிங்கிற உணர்வை அவன் உள்ளத்துல ஏற்படுத்துறான். செல்வத்தின் மீது அவனுக்கு ஆசை எல்லாம் இயல்பா ஏற்படுத்தி வைக்கிறான். தூக்கத்தை கொடுக்கிறான். திருமணம் செய்யணுங்கிற ஆசையை கொடுக்கிறான். ஏன்னா அப்பதான் உலகத்துல மனித இனம் பெருகும். இதெல்லாம் உலகம் இயங்குவதற்காக அல்லாஹ் இயல்பாக ஏற்படுத்திய விஷயம். ஆனா மனுஷன் என்ன பண்றான்? அல்லாஹ் தடுத்த விஷயங்கள்ல அந்த ஆசைகளை அவன் தீர்த்து கொள்கின்றான். ஆனால் அல்லாஹ்வை நம்பிய நாம் நம்முடைய ஆசைகளை விருப்பங்களை அல்லாஹ் அனுமதித்த அடிப்படையில் தான் நாம் என்ன செய்யணும்? தேடிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தடை செய்த அடிப்படையில் அதற்கான தீர்வை நாம் தேடிக்கொள்ளக்கூடாது. ஆனா இப்லீஸ் என்ன பண்ணுவான் தெரியுமா? அல்லாஹ் தடை செஞ்சதெல்லாம் நமக்கு ஆசை ஏற்படுத்தும். இப்லீஸுடைய வழி, இப்லீஸ் வர்ற வழி என்ன? எதெல்லாம் ஹராமோ அதுல நமக்கு ஆசையை ஏற்படுத்தி விடுவான். அதுல நம்ம ஆசைப்பட்டோம், அவ்வளவுதான், இப்லீஸுடைய வழியில விழுந்துருவோம். முத முத ஆதம் அலைஹிஸ்ஸலாம்களை அல்லாஹ் எப்படி வழி எடுத்தான்? வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், ஏமாற்றக்கூடியவன் ஷைத்தான் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். முதன் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இப்லீஸ் எப்படி வழிகெடுத்தான்? ஆசையை தூண்டிதானே. அவங்களுக்கு என்ன குறை இருந்துச்சு? அல்லாஹ் அவங்களை எங்க விட்டுருந்தான்? சொர்க்கத்துல. சொர்க்கத்துல விட்டுருந்தான். சொர்க்கம் எப்படி இருக்கும்? அந்த சொர்க்கத்துலதான் ஆதமும் அவ்வாவும் இருந்தாங்க. ஆதமே, எல்லா இடத்துக்கும் நீங்க போங்க, எல்லாத்தையும் சாப்பிடுங்க, இந்த ஒரே ஒரு கனி இதை மட்டும் நீங்கள் புசிக்காதீர்கள். இப்ப அல்லாஹ் தடை செஞ்சது ஒன்னே ஒண்ணுதான் சொர்க்கத்துல, மத்த எல்லாமே ஹலால் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் அல்லாஹ் கூடாதுன்னு சொல்லியிருந்தான். ஆனா இப்லீஸ் என்ன பண்ணான்? ஆதமே ஹல் அதுல்லுக அலா ஷஜரத்தில் ஹுல்தி வ முல்கில்லா யப்லா, நிரந்தரமான ஒரு இன்பம் கிடைக்க உனக்கு வழிகாட்டவா? இப்ப உனக்கு கிடைச்சிருக்கே இந்த சுகம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. யாரு கொடுத்து? அல்லாஹ் கொடுத்தது. இது கடைசி வரைக்கும் உனக்கு நீடிக்கணுமா? இது உன்கிட்ட விலகாம கடைசி வரைக்கும் உன்கிட்டயே இருக்கணுமா? அப்ப ஆசை ஏற்படுத்துறான். ஆமா, என்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அந்த மரத்தை பழத்தை நீ சாப்பிடு.
ஏன் அல்லாஹ் தடுத்திருக்கான் தெரியுமா? அந்த பழத்தை நீ சாப்பிட்டால் நீ மலக்காக மாறி விடுவாய், மனிதனாக இருக்கக்கூடிய நீ மலக்காக மாறி விடுவாய் அப்படின்னு சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆசை, ஆசை என்ன ஆசை? இப்லீசுடைய பேச்சை கேட்டு ஆசை இருக்கிறது இல்லாம போச்சு. அந்த மரத்துடைய கனி எடுத்து சாப்பிட்டாங்க. கெட்ட நோக்கம் இல்லை. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இன்பம் இப்படியே நிலைக்கணும். நிலைக்கணும்னா அல்லாஹ் சொன்ன பேச்சு கேட்டாதானே நிலைக்கும். ஏன்னா அதை கொடுத்தவன் அல்லாஹ் தானே. அப்ப அவன் பேச்சை கேட்டாதானே அவன் கொடுத்த இன்பம் நமக்கு நிலையா இருக்கும். அது நமக்கு அவன் கடைசி வரைக்கும் கொடுப்பான். இப்லீஸ் பேச்சை கேட்டு அது நிலையா கிடைக்கும்னு ஆசைப்பட்டு அதை போய் பேராசைப்பட்டு சாப்பிட கடைசி அல்லாஹ் என்ன பண்ண, இந்த சொர்க்கத்துல உனக்கு இடம் கிடையாது, போங்க இங்கிருந்து பூமிக்கு போங்கன்னு விரட்டி விட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. இந்த சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல மறுபடியும் மறுபடியும் சொல்லி காட்டுறானே, இதன் மூலம் அல்லாஹ் நமக்கு என்ன சொல்றான், என்ன சொல்ல வர்றான்? மக்களே, உங்க உள்ளத்துல எல்லா உள்ளத்திலையும் ஆசை இருக்கு. நம்ம தகப்பனார், முதல் தகப்பனார் யாரு? ஆதம். அவர் உள்ளத்திலே ஆசை இருந்துச்சா இல்லையா? அவரும் ஆசை உள்ளவர் தான். மனிதனே ஆசை உள்ளவன் தான். ஆனால் உங்களுடைய ஆசையை நான் உங்களுக்கு அனுமதித்த வழியில் தேடிக்கொள்ளுங்கள், தீர்த்து கொள்ளுங்கள். ஆனால் நான் தடை செய்த அடிப்படையில் உங்களுடைய ஆசைக்கு வடிகாலை நீங்கள் தேடிக்கொள்ளாதீர்கள். ஆனால் இப்லீஸ் எப்படி வருவான்? எந்த வழியில இருந்து அவன் வழி கெடுப்பான்? அல்லாஹ் தடை செய்த வழியில் நம்முடைய ஆசையை தூண்டி விடுவான். இளைஞர்களை தூண்டி விடுவான், பெண்களை தூண்டி விடுவான், யார் எல்லாரையும் அல்லாஹ் ஹராம்கள்ல ஆசை ஏற்படுத்துவான் இப்லீஸ். அப்ப நாம சுதாரிப்பா இருக்கணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த மார்க்கத்துக்கு மாற்றமான ஆசைகள், மனோ இச்சைகள்னு சொல்லும் போது ஒரு விஷயத்தை அதிகமா சொல்லி காட்டுறாங்க. என்ன தெரியுமா? ஃபத்தகு துன்யா, இந்த உலகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வத்தகு நிசா, நிசா பெண்களையும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். யார் சொல்றாங்க? பெண்களையும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏன்னா மனிதனை இன்றைக்கு வெளியெடுப்பதற்கு இப்லீஸ் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான வலை என்ன வலை தெரியுமா? எது? பெண்கள். பெண்களை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அதிகமா இந்த நூலாசிரியர் அதையும் மேற்கோள் காட்டுறாங்க. பெண்கள் மட்டுமல்ல, பெண்களோட சேர்த்து மனுஷன் எப்படிலாம் வழிகெடுக்கிறான், என்னென்ன விஷயங்கள்லாம் வருதுங்கிறத எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா இன்னைக்கு சமீப காலத்துல வருது இல்லையா, என்ன ஓரின சேர்க்கை. அதை கூட இந்த நூலாசிரியர் தன்னுடைய நூலில் சொல்லியிருக்கிறாங்க. இப்லீஸ் எப்படியெல்லாம் மனிதனை வந்து வழிகெடுக்கிறான் அப்படி மேற்கோள் காட்டுறாங்க. ஏன்னா இன்னைக்கு அதெல்லாம் மனித உரிமைங்கிற ஒரு அடிப்படையில இன்னைக்கு அதெல்லாம் உருவாகிட்டு வருது. அப்ப இது எல்லாமே மார்க்கம் தடை செய்த ஹராம்கள்ல இந்த இப்லீஸ் ஏற்படுத்தக்கூடிய ஆசைகள், இதுக்குள்ள போனோம் அல்லாஹ்வுடைய நேமத்தை நம்ம இழந்துருவோம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நம்ம இழந்துருவோம், அல்லாஹ்வுடைய அதாபுக்கு தண்டனைக்கு நம்ம ஆளாயிருவோம். அப்ப பெண்கள் குறித்து நபி அவர்கள் அதிகமா எச்சரிக்கை பண்றாங்க. ஃபத்தகுன் நிசா, பெண்களை பயந்து கொள்ளுங்கள். பெண்களை பயந்து கொள்ளணும், அவங்க யார்? பூதங்களா? இப்படி அவங்களே எதுக்கு எச்சரிக்கணும்? மார்க்கம் தான் சொல்லுது, ஆண்களே நீங்க திருமணம் முடிங்க, உங்களுக்கு கிடைச்ச பாக்கியத்திலே பெரிய பாக்கியம் என்னது? அல் மராத்து சாலிஹா, நல்ல ஒரு மனைவி, நான் மார்க்கப்பட்டுள்ள நல்ல ஒரு குணமுள்ள ஒரு பெண் உங்களுக்கு கிடைச்சிட்டா அதுதான் பெரிய பாக்கியம். காசு பணம் பெருசு இல்ல, உனக்கு கிடைக்கிற நல்ல மனைவி கிடைச்சா அதுதான் பெரிய பாக்கியம். அப்படி சொல்லுது மார்க்கம். ஃபதுஃபிர் பிதாத்தி தீன், தீன் உள்ளவளை மணந்து வெற்றி அடைந்து கொள். அப்ப பெண்களை மார்க்க கெட்டதாலாம் சொல்லல, ஆனா பெண்களை பயந்து கொள்ளுன்னு சொல்லுது. ஏன் சொல்லுது அப்படின்னு கேட்டா, நிறைய குழப்பங்கள் பெண்களை மையமா வச்சுதான் உருவாயிருக்கு வரலாற்று. இன்ன அவ்வள ஃபித்னத்தின் வகாஅத் ஃபி பனி இஸ்ராயில், இஸ்ரவேலர்களில் முதல் முதலில் வந்த குழப்பம் எதனால் வந்தது? பெண்களால் வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இப்ப இன்னைக்கு கூட நம்ம பார்க்கிறோம், இன்னைக்கு நம்ம சமூகத்துல பெரிய முக்கியஸ்தர்கள், முக்கியமான தலைவர்களா இருக்கிறவங்க எல்லாம் ஃபீல்ட் அவுட் ஆகுறாங்களா? அவங்களை எல்லாம் களத்திலிருந்து அப்புறப்படுத்துற யாருன்னு பார்த்தா யாரு? இந்த பெண்கள் தான். ஒரு மனிதன் ஒரு பெரிய மனிதராக வழிகாட்டியாக உருவெடுத்து வந்து கொண்டே இருப்பார். கடைசியில் அவர் நிப்பாட்டுற பார்த்தா அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்கியிருப்பார். இப்ப அவரை வீழ்த்துவதற்குரிய வலையாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெண் தான் அந்த வலையாக வந்து அவர் கடைசியில பார்த்தீங்கன்னா இல்லாம போயிடுவார். இப்ப பொதுவான மனிதர்களுக்கு மத்தியிலேயே இப்படித்தான் ஒரு ஆளுமைகள், சக்திகள் வீழ்த்தப்படுகிறார்கள். மார்க்க அறிஞர்களும் கூட அப்படித்தான். எத்தனையோ மார்க்க அறிஞர்கள், திறமை உள்ளவர்கள் எல்லாம் இந்த ஒரு சகவாத்துல எச்சரிக்கையாக இல்லாம இருந்ததனுடைய விளைவு அதுல சிக்கி அதோட அவங்களுடைய, அதாவது அல்லாஹ் பாதுகாக்கணும், இந்த பெண் விஷயத்தில் யாரு பாதுகாப்பா நடக்கிறாங்களோ அவங்க கடைசி வரைக்கும் அல்லாஹ்வுடைய இந்த பணியில இருந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனா இதுல இருந்து தடமாறியவர்களுடைய இதுல ஏதாவது ஒரு நேரத்துல மனிதனுங்க அடிப்படையில குழம்பிட்டாங்க, இப்லீசுடைய வலையில சிக்கிட்டாங்கன்னு சொன்னா அதோட இப்லீஸ் அவங்களை என்ன பண்ணிடுறான், ஒண்ணும் இல்லாம ஆக்கிறான்.
அதை ஒட்டி நிறைய ஃபித்னாக்கள் வேற. ஒரு பெண் விஷயமா வந்து அதை ஒட்டி ஜமாத் நாளா உடைகிறது, அதை ஒட்டி அவதூறுகள் பரவுவது, இப்படி எவ்வளவு ஃபித்னாக்கள் இந்த சமூகத்துல உருவெடுக்குது. அப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? அந்த மார்க்கம் சொன்ன வரம்பு மீறி போறது தானே. அதனாலதான் மார்க்கம் என்ன சொல்லுது? ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணோடு என்ன செய்யக்கூடாது, தனித்திருக்க கூடாது. மார்க்கம் சொன்ன மாதிரி இருந்தோம்னா பிரச்சனை வராது. ஒரு ஆணும் பெண்ணும் தனியா இருக்கலாமா? இன்னைக்கு உலகத்துல அது தப்பு கிடையாது. உலகத்துல வந்து ஒரு ஆணும் பெண்ணும் தனியா இருக்கிறது தப்பான்னு கேட்டா என்ன கிடையாது, தப்பு கிடையாது. உலகத்துடைய பார்வையில அதை ஒரு குற்றமா கூட நினைக்க மாட்டாங்க. ஆனா மார்க்கத்தின் பார்வை தப்பு. ஏன்னா மார்க்கம் என்ன சொல்லுது? ஒரு ஆணும் பெண்ணும் தனியா இருந்தா அங்க மூணாவது யார் இருக்கா? ஷைத்தான் இருக்கிறான், வந்துருவான், வந்து வலையை விரிச்சு உங்களை கொன்றுவான். உங்களை ஒண்ணுமில்லாம உங்க கண்ணியத்தை பாழாக்கி உங்க கண்ணியம் முஸ்லிம்களுக்கு மத்தியில் உனக்கு எவ்வளவு பெரிய கண்ணியம் இருக்கு, ஒரு மரியாதை, அந்த மரியாதையை ஒண்ணுமில்லாம ஆக்கி உனக்குரிய மதிப்பை கெடுத்து அடுத்து உன்னை ஒரு குற்றவாளியாகவே ஆக்கிடுவான். நீ ஒரு நன்மையை செய்ய முடியாது, தீமையை தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இழிவான நிலைக்கு உன்னை இப்லீஸ் கொண்டு போயிடுவான். அதனால பெண்கள் விஷயத்தை ரொம்ப கவனமாயிருங்க, குறைந்து பேசாதீங்க. எவ்வளவு விஷயங்களை மார்க்கம் சொல்லுது. ஆண்கள் பெண்கள் விஷயத்துல பார்வையை தாழ்த்துங்க. இவ்வளவு கட்டுப்பாடுகள் எதுக்கு? இது மனிதனை வழிகெடுப்பதற்குரிய ஷைத்தான் வந்து விளையாடுவதற்குரிய ரொம்ப ஆபத்தான ஒரு வழி இந்த பெண்கள்ங்கிறது. நபி அவர்கள் ஒரு பெண் வெளியே வருகிறார் என்றால் ஷைத்தானுடைய தோற்றத்தில் வருகிறார், ஷைத்தானுடைய தோற்றத்தில் பின்னே செல்கின்றார். இதெல்லாம் சாதாரண வார்த்தைகளா? அப்ப நம்ம ஷைத்தானுடைய சூழ்ச்சியில கவனமா இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம இந்த பெண்கள், ஆண் பெண் கலப்பு, பெண்களை விட்டு விலகி இருக்கிறது, பேச்சு கொண்டு பேசுறது சாதாரணமா இருக்கு. ஒரு அந்நியான ஒரு அந்நிய பெண்ணிடத்துல சர்வ சாதாரணமா பேச வேண்டாம். ஆனால் தவறு நடப்பதற்கு முதல் வழி என்ன? முதல் படிக்கட்டு என்ன? ஒரு மனிதன் உயரமான ஒரு இடத்துக்கு போகணும்னா முதல் படிக்கலை எழுதி வைக்கணும். இப்ப முதல் படிக்கட்டை என்னன்னு பாத்தீங்கன்னா பேச்சு. அந்த பேச்சுக்கு முன்னாடி உள்ள படிக்கட்டு என்ன? பார்வை. இப்ப மார்க் என்ன செய்யுது? அந்நிய பெண்ணை பார்க்காத, அந்நிய ஆணை பார்க்காத, நீ பார்வை தாழ்த்து. அப்புறம் பேச்சா பேசாத, நிப்பாட்டு. இப்ப தனிமையா தனிமை கூடாது, அதையும் ஒதுக்கிவிடு. இவ்வளவு கட்டுப்பாடுகள், பேணுதல், பாதுகாப்பு சட்டங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எதுக்குன்னு சொன்னா சைத்தான் நம்மளை அழிச்சிருவான். இந்த ஒரு விஷயத்துல நம்ம தடமாறி போயிட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும் போயிட்டோம்னு சொன்னா மற்ற எத்தனையோ பாவங்கள் இருக்கிறது, அது கூட ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை பெரிய அளவுக்கு பாதிக்காது. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து விட்டால் அவனுடைய கண்ணியம் போய், சமூகத்தில் அந்தஸ்துகள் போய். அதனாலதான் நிறைய சிறந்தவர்கள், அதாவது திறமைசாலிகளை எல்லாம் இந்த மாதிரி ஒரு பாவத்துல சிக்க வச்சு இப்லீஸ் அவங்களை ஒண்ணுமில்லாம ஆக்கி போறான்.
அப்ப நாம கவனமா இருக்கணும். இது மாதிரி நிறைய விஷயங்களை நூலாசிரியர் இப்னுல் ஜௌசி, அதாவது இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் அழகான முறையில சொல்லியிருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி, இந்த நூல்ல அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கின்றேன். தல்பீஸ் இப்லீஸ் என்ற இந்த நூலில் இப்லீஸ் எப்படியெல்லாம் மனிதனை குழப்புவான், என்னென்ன வழிகளில் வருவான், துறவிகளிடம் எப்படி வழிகெடுப்பான், கற்றவர்களிடம் எப்படி வழிகெடுப்பான், மார்க் அறிவில்லாதவர்களை எப்படி வழிகெடுப்பான், வணக்கம் புரியக்கூடிய மக்களை எப்படி வழிகெடுப்பான், எல்லா வழிகளையும் நமக்கு அவங்க சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதுல அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. சரி, இவ்வளவு வழிகள் இருக்கக்கூடிய இந்த சைத்தான் இருந்து நம்ம எப்படி பாதுகாப்பு தேடுறோம்? இவ்வளவு சூழ்ச்சியை செய்யறானே, இத்தனை வழிகள்ல வர்றானே, அந்த சைத்தான் இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது? அதுக்கு ஒரு அழகான உதாரணத்தை அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவன்கிட்ட கேட்டாரு, நீங்க சைத்தான் உங்களை வழிகெடுக்க நினைச்சா என்ன பண்ணுவீங்க? மாணவர்கள் சொன்னாங்க, சைத்தானை நாங்க விரட்டி விட்டுருவோம். இல்ல, முடியாது. ஒரு உதாரணத்தை சொல்றார். நீங்க ஒரு ஊருக்கு போய்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு நாய் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆடு மேய்ப்பாளன் நாயை வச்சுட்டு இருக்கான். அந்த நாய் உங்களை பார்த்து குலைக்கிறது, கடிக்க வருது. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? மாணவர்கள் சொன்னாங்க, அந்த நாயை நாங்க விரட்டி விடுவோம். இல்ல, உங்களால முடியாது, மறுபடியும் திரும்பி வரும், என்ன செய்வீங்க? இல்ல, நாங்க விரட்டி விடுவோம். இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த ஆசிரியர் சொன்னாரு, இதெல்லாம் தீர்வு கிடையாது. நீ விரட்டுவ, அது மறுபடியும் வரும், விரட்டுவ, எத்தனை தடவை விரட்டுவ? அதுக்கு சிறந்த தீர்வு என்ன தெரியுமா? அந்த நாயுடைய எஜமான் இருக்கான்ல, அவங்கிட்ட போய் நீ சொல்லு, கொஞ்சம் அந்த நாயை பார்த்துக்கோங்கன்னு சொல்லு. அவன் என்ன செய்வான்? ஏய் வாய் மூடுன்னு சொன்னா அந்த நாய் அமைதியாயிரும். அதே மாதிரிதான் ஷைத்தான் ஒரு நாய் மாதிரி, நீ என்னதான் விரட்டினாலும் உன்னை விட மாட்டான். மறுபடியும் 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 உன்னை திரும்ப திரும்ப வந்து வழிகெடுத்துக்கிட்டே இருப்பான். அவனை நீ அடக்கணும்னா என்ன செய்யணும் தெரியுமா? அந்த நாய் ஷைத்தானுடைய எஜமான் யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவரிடத்துல நீ பாதுகாப்பு தேடு, இவன் அடங்கிருவான். அதுக்காக தானே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இம்மா யன்ஸகன்னக மினஷ் ஷைத்தானி நஸகுன், ஷைத்தானிடமிருந்து உங்களுக்கு தீண்டுதல் ஏற்பட்டால் ஃபஸ்தஇத் பில்லாஹ், அல்லாஹ்விடத்துல நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானிடமிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிவிட்டால், அல் ஹன்னாஸ், ஷைத்தானுடைய பேர் என்ன? அல் ஹன்னாஸ்.
அடியான் அல்லாஹ்வை நினைவு கூறிவிட்டால் ஷைத்தான் பின்வாங்கி விடுவான். பின்வாங்கி ஓடக்கூடியவன், அவனுக்கு பேரே பின்வாங்கி ஓடக்கூடியவன். எப்போது அவன் பின்வாங்குவான்? நாம் அல்லாஹ்வை நினைக்கும் போது, அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடும் போது. இதுதான் ஷைத்தானிடமிருந்து தப்பிப்பதற்குரிய மிகச்சிறந்த வழி என்று இந்த வசனங்கள் ஹதீசுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி, இந்த உதாரணங்களை எல்லாம் மேற்கோள் காட்டி நூலாசிரியர்கள் அழகான முறையில சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு இப்லீஸ் தொடர்பான கருத்துக்களை நாம் தெரிந்து வைக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் இந்த நூலிலே அழகிய முறையில் இந்த ஆசிரியர் அவர்கள் மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. அல்லாஹ் இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிவானாக. அவர்களுக்காக நாம் அனைவரும் துஆ செய்வோம். அவர்கள் எழுதிய இந்த நூலை நாம் வாங்கி இந்த ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி என்ன செய்யலாம், நம்ம இதை வாங்கி நம்ம படிக்கலாம், பயன்பெற்றுக் கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். உங்களுடைய அழைப்பை ஏற்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். நம்ம லைப்ரரியின் சார்பாக தொடர்ந்து இது போன்ற மார்க்க நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படும். அதில் நீங்கள் கலந்துக்கிடுங்க. வரக்கூடிய 19ஆம் தேதி அக்டோபர் 19 ஞாயிற்றுக்கிழமை மௌலவி அப்துல் மஜீத் மதரி அவர்கள் வைத்து இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் ப்ரோக்ராம் ஏற்பாடு செஞ்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அந்த நிகழ்ச்சியும் தவறாமல் கலந்து கொண்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் அந்த செய்தியை தெரியப்படுத்துங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அதுபோல்.